நாளைய தினம் வளர்பிறையோடு மாதத்தின் முதல் நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை மட்டும் சும்மா தூவி விடுங்க. அதே மாதிரி இரண்டு விஷயம் சொல்ல போகிறோம். ஒன்று வந்து இரவுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு விஷயம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இரண்டுமே நிலைவாசல் தூவி விட வேண்டிய பொருட்கள் தான். ஸோ இதை நீங்கள் தூவி விடுங்க, சும்மா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். march மாதத்தோட முதல் நாளே செய்கிறதுனால அந்த மாதம் முழுவதுமே நமக்கு தேவையான பணம் வரும், நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ கடன் அடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருட்கள் என்ன, எப்படி இதை வந்து நம்ம வந்து நிலைவாசலில் தூவி விடணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கல, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் நம்ம வந்து என்ன செய்கிறோமோ அதை அந்த மாதம் முழுதுமே நமக்கு பிரதிபலிக்கும்னு சொல்லுவோம். ஸோ இப்போ முதல் நாளே நம்ம வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த மாதம் முழுதுமே அதே மாதிரி இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த முதல் நாளே நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சேமிக்க தொடங்குவோம். ஸோ அந்த மாதிரி சேமிக்க தொடங்கும்போது அந்த மாதம் முழுவதும் நம்மக்கிட்ட சேமிப்பு இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம முதல் நாளில் ஃபாலோ பண்ணுவோம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த மாதம் முழுவதுமே பணம் நம்மக்கிட்ட சேர தொடங்க ஆரம்பிக்கணும், பண வரவு நமக்கு வரணும், கையில் பணம் தங்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் செய்யலாம், ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் செய்யலாம். ஸோ காலையில் அதாவது பன்னெண்டு மணிக்குள்ளே, ஸோ மதியத்துக்கு மேலே நீங்கள் செய்ய வேணாம். எதுவுமே ஒரு சில விஷயங்கள் மதியம்குள்ளே செய்யணும், ஒரு சில விஷயங்கள் நம்ம மதியானதுக்கப்புறம் பொழுது சாய்ந்ததுக்கப்புறம் செய்வோம். அந்த வகையில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்தாலும் ஓகே, இல்லை ஆறு மணிக்கு மேலே செய்தாலும் ஓகே, மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. அதே மாதிரி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து தான் மற்ற நேரங்கள் செய்யணும். இது வந்து ஒவ்வொரு மாதம் நீங்கள் செய்யும் பொழுதுமே அந்த நாள் கிழமைக்கு ஏற்ற மாதிரி ராகு காலம் யமகண்டம் மாறும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நாளை தினம் சனிக்கிழமை அப்படின்றதுனால ஒம்பது பத்தரை ராகு காலம் வரும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் தான் இருக்குது. ஸோ அதனால் அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஒன்பது பத்தரை மட்டும் அந்த டைம் மட்டும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற நேரங்களை எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். ஸோ இதற்கு நமக்கு தேவையான முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சின்னமன் பட்டை, நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பட்டை, இதை வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் வந்து ஒவ்வொரு தமிழ் மாதம் ஆங்கில மாதம் இந்த இரண்டு மாதமும் முதல் நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஒரு பத்து ரூபாவோ இல்லை ஐம்பது ரூபாய் இல்லை நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் எந்த நோட்டு வேணால் எடுத்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட என்ன கரன்சி இருக்கோ, இன்கேஸ் ஃபாரினில் இருக்கீங்கன்னா அங்கே பயன்படுத்தக்கூடிய கரன்சி இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவு இந்த சின்னமன் பொடி பட்டை பொடியை வச்சுக்கோங்க. இந்த நோட்டு அந்த ரூபாய் தாள் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கரன்சி எந்த ஊரில் இருக்குமோ அந்த கரன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதை வந்து வலது கையில் வச்சுட்டு அதற்கு மேலே அந்த பொடி சின்னமன் பொடியை வச்சுட்டு வாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்று ஜஸ்ட்டு நீங்கள் ஜ அப்படியே வாயில் ஊதி விடுங்க. அந்த பொடி அப்படியே காற்றுல பரவி நம்முடைய வாசல் வீட்டுக்குள்ளே எல்லாமே விழும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும். என்கிட்ட நல்ல பண வரவு இருக்கணும்னு வேண்டிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிட்டு இதை செய்யுங்க. ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் அந்த பொடி அப்படியே தரையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பெருக்கி எடுத்துக்கலாம்.
இந்த சின்னமனுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நமக்கு வந்து நல்ல நறுமணத்தை கொடுக்கும். சமையலில் பயன்படுத்தும் பொழுதே நமக்கு எவ்வளோ ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த பொடி பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பொடி நீங்கள் வந்து இந்த மாதிரி நிலைவாசலில் முதல் நாள் ஊதி விடும் பொழுது கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமி தாயார் வர ஆரம்பிப்பாங்க. உங்ககிட்ட பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். நம்ம இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இது வந்து முதல் விஷயம். பன்னெண்டு மணிக்குள்ளே மதியம்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் சொன்ன மாதிரி வளர்ப்பிறையோடு வந்திருக்கு. அப்போது வளர்ப்பிறைனாவே நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வளரணும் அப்படின்றதுக்காக வளர்ப்பிறையில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்வோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இன்னும் ஒரு சில பொருட்களை நீங்கள் வந்து ஜஸ்ட் தூவி விடுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் நீக்கும், கர்ம வினையை நீக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் இந்த அமாவாசையிலலாம் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வளர்ப்பிறையில் முதல் நாளும் செய்யுங்க. வாய்ப்பு இருக்குன்னா முடிஞ்சவங்க தினமும் செய்யலாம். ரொம்ப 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 நல்லது. ஸோ கொஞ்சமாக வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா ஒயிட் சுகர், இதை வந்து மரத்துக்கடியில் மண் பாங்கண்டத்தில் தூவி விட்டுருங்க. ஸோ நைட் டைமில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி மரங்களுக்கு அடியில், புதர்களுக்கு அடியில் போகாதீங்க. அதை வாசலுக்கு வெளியவே தூவி விட்டுடுங்க. ஸோ இதை வந்து எறும்புகள் சாப்பிடும். அந்த வெல்லம் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள், கஷ்டங்களை நீக்கிடும். உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வந்து ஒரு சில உயிர்களுக்கு தானம் செய்கிறோம். அப்போ அது கண்டிப்பாக நமக்கு கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்காது, எப்பொழுதுமே நல்லதை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நமக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் பார்த்திங்கன்னா கர்ம வினை. அப்போ அந்த கர்ம வினை எப்படி தீர்க்கலாம்னா இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எறும்புகளுக்கு உணவளிக்கிறது பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் எறும்புகளுக்கு உணவளிக்கும் போது உங்களுக்கு கிடைக்குது. அப்போ தினமும் இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் நீங்கும், கஷ்டங்களும் நீங்கும், கர்ம வினை குறையும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள் வளர்ப்பிறையோடு வந்திருக்கக்கூடிய இந்த நாளை தவற விடாதீங்க. ஸோ அப்போ முதல் நாளே நீங்கள் இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பண தேவைகள் எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்சவங்க தினமும் செய்யுங்க. முடியாத பட்சத்தில் அமாவாசை, பௌர்ணமி இது எல்லாமே பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய நாட்கள். ஸோ இந்த மாதிரியான நாட்கள் எல்லாமே கண்டிப்பாக தானம் செய்யுங்க. மாதத்தின் முதல் நாள் எப்பொழுதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அப்பொழுதெல்லாம் செய்யலாம். நீங்கள் வந்து கடைக்கு போகிறீங்க, இல்லை வெளியே போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, அந்த போகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மண்பாங்கான இடம், மரம் இருக்கும். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இனிப்பு பொருட்கள், பிஸ்கெட்ஸ் போடலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் தானமாக செய்துட்டே வாங்க. அதை போடும் பொழுது உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும்ல, கடன் தீரணும், கர்ம வினை தீரணும்னு வேண்டிட்டு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ரொம்ப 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 எளிமையான விஷயம். ஆனால் பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நம்ம வந்து நிறைய பெரிய அளவில் செய்வோம், எதுவுமே நமக்கு மாறலன்னு நினைப்போம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுது, அதுவும் எளிமையாக செய்யும் பொழுது, அது கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த செலவு இல்லாமல் நம்ம இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் செய்யும் பொழுது. ஸோ அதனால் நம்ம தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டுட்டு, மனசில் அதையே யோசிச்சுட்டு, இது இந்த கடன் அடையுமா இப்படின்ற மாதிரி நெ நெகட்டிவான எண்ணங்களெல்லாம் மைண்டில் வச்சுட்டு இது எதுவுமே செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா நம்பிக்கையோடு செய்யணும். கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர தொடங்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யும்பொழுது உங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும்.
பறவைகளுக்கு ஏதாச்சும் ஒரு தானியங்கள் தானமாக வைங்க. விலங்குகளுக்கு, நாய்களுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி போடுறது, உணவளிக்கிறது. பசுமாடு இருக்குன்னா உங்கள் வீட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, இல்லை தெருக்கள் இருக்கக்கூடிய பசுமாடு இருந்தாலும் சரி, இரண்டு வாழைப்பழம் வாங்கி தரலாம். சிறுபருப்பு வெல்லம் கலந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் சுமை அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சிறுபருப்பு வெல்லம் வாங்குற அளவுக்கு கூட எங்ககிட்ட இப்போதைக்கு அவ்வளோ கொடுக்குற அளவுக்கு அமௌண்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்க, நானே கடன் பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் கொஞ்சமாக, அதாவது நிறைய வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சிறுபருப்பு வெல்லம் இருந்தாலும் போதும். அதை நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கும் பொழுது நீங்கள் இன்னும் நிறைய அளவில், பெரிய அளவில் வாங்கி மற்றவர்களுக்கு தானம் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வளர ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினான்ஷியலில் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் வரவு வேணும்னா இந்த சிறுபருப்பு வெல்லம் முடிஞ்ச வரைக்கும் பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. அதை சாப்பிடும் பொழுது முப்பது முக்கோடி தேவர்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, அதுவே போதும் நான் சொன்ன மாதிரி. ஸோ இதை தவிர்த்து நாளை தினம் வளர்பிறை அப்படின்றதுனால நம்ம பிறை தரிசனம் செய்து நம்ம வழிபாடு செய்கிறது எல்லாமே தொடர்ந்து ஒரு சைடு செய்யுங்க. இந்த விஷயமும் கூடவே செய்யுங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறணும், உங்களுடைய கர்ம வினை தீரணும், கடன் பிரச்சனை விரைவிலே அடையணும், அதற்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.